இந்த வீடியோவில் நம்ம ஊர்லேயே ஒரு வீரமான நாய், அதாவது கோம்பை டாக் பிரீட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வேர்ல்டு கெனல்ஸ் கிளப்பில் ரெகக்னைசேஷன் ஆகலைனாலுமே லோக்கல் கம்யூனிட்டியில் இதனோட வேல்யூ இன்னும் ஹையாகவே தான் இருக்குது. முன்னாடி காலங்களில் இதை கடை, வீடு, அப்புறம் வந்துட்டு மாடுகளை வந்து தோட்டத்துக்குள்ளே வராமல் தடுக்கிறதுக்காக இந்த டாகை யூஸ் பண்ணாங்க. இதனோட பாடி ஸ்ட்ரக்சர்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான பாடி, இதுக்கு நல்லா ஸ்பீடாகவே ஓடும். ஷார்ட் கோட் இருக்கனால மெயின்டெனன்ஸ் அவ்வளோக்கா இதுக்கு தேவையில்லை. நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு பர்ஃபெக்டாக சூட் ஆகும். அதுவும் தோட்டத்துக்குலாம் சொல்லவே வேணாம். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னா பிளாக்கு, ப்ரௌன், பிரிண்டில் இந்த மாதிரி கலர்ஸ்லாம் இதில் அவைலபிளாக இருக்குது. என்னோடய டெம்பர்மெண்ட்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப லாயலான ஒரு ப்ரீடு. ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்கூடயுமே நல்லா க்ளோஸாக அட்டாச் ஆகும். ஸ்ட்ரேஞ்சர்ஸ் மேலே எப்பயுமே கொஞ்சம் அக்ரஷனாகவே தான் இருக்கும். இது ஒரு ஒர்க்கிங் டாக் ப்ரீடுங்கிறதுனால இதுக்கு எக்ஸசைஸ் கன்ஃபார்ம் தேவைப்படும். இதை வளர்க்குறது தமிழ் கல்ச்சரை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு சமம். இதே மாதிரி வேறு எந்த ப்ரீடோட வீடியோ வேணும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
மறக்காம World of Dogs VKP subscribe பண்ணுங்க.